விட்டியானா சிக்கினுடுவேன். நதி வேகவது யௌவனம், நதி வேகம் வெள்ளம் வருதே ரொம்ப வேகமா வடிஞ்சு போயிடும். இந்த வெள்ளம் வடிகிற அளவுக்கு ஜாகிரதையா இருந்துட்டோம்னா அப்புறம் தப்பிச்சு நுடலாம். இளமைங்கிறது வெள்ளத்தை போலே வேகமா வரும், வேகமா போடும். அப்ப புலனடக்கத்தோட இருந்துட்டோம்னா அப்புறம் தப்பிக்கலாம். நதி வேகவத்து யௌவனம்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார். சிஷ்யனுக்கு ஒன்னும் உருப்படியா தெரியாது, சொல்லக்கூடாதவன்ட்ட சொல்லிவிட்டார். அவன் இதை தெரிஞ்சுட்டு தன் நண்பர்களிடத்துல போய் சொன்னான். ஆச்சாரியன்ட்ட காலக்ஷேபம் கேட்டேன், உபன்யாசத்துல ஒரு ரொம்ப வசந்த அர்த்தம் சொன்னார். யௌவனம் ரொம்ப சீக்கிரமா படுவான், அதனால அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அதுக்குள்ள அனுபவிச்சுனுடுன்னு சொன்னார் அப்படின்னு அவன் போய் வேண்டிய வாழ்கிட்ட சொன்னா, இதுதான் யாருக்கு புரியக்கூடாதோ சொல்லக்கூடாதோ அவனுக்கு சொல்லவே கூடாது. முதல்ல அவன் அந்த நிலைக்கு வந்துட்டானான்னு பார்க்க வேண்டும், பிற்பாடுதான் அதை சொல்ல வேண்டும். இந்த பரீட்சை எதையும் பண்ணாமலே கண்ணன் கீதை சொன்னார். எழுநூறு ஸ்லோகம் முடிஞ்சு சொல்லியோ. அதற்கு அப்புறம் கண்ணன் சொன்னதுதான் ஆச்சரியம். இதந்தே நாதபஸ்காய நாபக்தாய கதாச்சன நச்ச அஸ்ரூஷவே வாக்கியம். யாருக்கு தபஸ் இல்லையோ, யார் என்ன வெறுக்கிறானோ, யார் எங்கிட்ட பொறாமப்படுறானோ, யார் என்ன கண்டாலே பிடிக்கலையோ, எம் பெருமை கேட்டா காதை பொத்திக்கிறானோ, அவங்கிட்ட கீதையை சொல்லாதே என்ன இத்தானா பேருக்கு சொல்லாதேன்னு அர்ஜுனனுக்கு சொல்லிட்டே இருக்கார். அர்ஜுனனுக்கு உள்ளே ஒரு சந்தேகம், இது இத்தனையும் நான் இருக்கேனான்னு தெரிஞ்சுட்டு இவர் சொன்னாரோ முதல்ல, இன்னாருக்கு சொல்லாதே இன்னாருக்கு சொல்லாதேங்கிறாரே, நான் எப்படின்னு தெரிஞ்சுக்காமலே சொல்லிட்டானேன்னா. ஒரு திரௌபதினுடைய மங்கள சூத்திரத்துக்கு என் வருமோன்னு பயந்த கண்ணன் எழுநூறு ஸ்லோகத்தையும் சொன்னாள். இது இத்தனை அவ கோவிந்தான்னு கூப்பிட்டதுக்காக கண்ணன் பண்ணினது. அந்த அரங்கத்திலே துச்சாசனன் புடவையை பிடித்து உரிக்கும் போது கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம்னு ஒரு தரம் கூப்பிட்டாளோ இல்லையோ, அதற்காக செய்ததுதான் இது. இத்தனை செயல்களையுமே செய்யும் போது கூட பரீட்சையே பண்ணலை. அர்ஜுனன் ஏற்றவனா, சரியான சிஷ்யன்தானா, ஒன்னையும் தெரிஞ்சுக்காம கொடுத்துட்டார். அர்ஜுனன் கேட்டான், இதெல்லாம் எங்கிட்ட நீ பரீட்சையே பண்ணலையேன்னுட்டு. கண்ணன் சாமர்த்தியமா பதில் சொன்னார், உங்ககிட்ட பண்ணலே அந்த தப்ப நீ பண்ணிவிடாதேங்கிறதுக்காகத்தான் சொல்லிட்டு இருக்கேன். நீ எல்லா விதத்திலையும் நல்லவங்கிறதுக்காக நான் சொல்லலை. இப்போ நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன், நான் தப்பு பண்ணினா சாஸ்திரம் கேட்காது, ஆனா நீ தப்பு பண்ணியானா சாஸ்திரம் கேட்கும். ஆகையால நீயாவது இன்ன நானுக்கு சொல்லாதே. நாம் பேசும்போது யாரிடத்துல பேசுகிறோமோ அவ்வளவுக்கு தான் பேசணும். சரணாகதிங்கிற உயர்ந்த சாஸ்திரத்தை போய் ஒண்ணுமே தெரியாத நேத்திக்கு வந்தவனுக்கு சொல்லக்கூடாது. எதை யாராருக்கு சொன்னா எடுபடுமோ அதை மட்டும் அவர்களிடத்துல சொல்லி நிறுத்திக்கணும். ஒருத்தர் நாஸ்திகரா இருக்கிற இடத்துல போய் பேசுறோம்னா ஆழ்வார்கள் நாயிகா பாவத்துல கலங்கி பெருமான் எப்ப வருவரோன்னு கூக்குரலிட்டு அலமந்து போய் சிரமப்படுறார்கள் இப்படின்னு ஒரு நாஸ்திகன் இடத்துல சொன்னா, அதுக்கு தான் சொன்னேன் இந்த பகவானே வேண்டான்னுட்டு. ஏன்னா ஆழ்வார்களே கஷ்டப்படுத்துறவன் நாம எதுக்கு அவனை நம்பணும், வேண்டே வேணா விட்டுடுங்கன்னு அவன் பேச ஆரம்பிப்பான். அவ எந்த நிலைமையில இருந்து பேசுறாங்கிறது இவனுக்கு தெரியாது. ஆக யாருக்கு விஷயங்களை கொடுக்க கூடாதோ, எந்த அளவில் கொடுக்க வேண்டுமோ பரீட்சித்துத்தான் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாமல் கண்ட விஷயத்தையும் சொல்றவன் நரகவாசம்தான் என்ன அடுத்தவனை குறித்தார். யஸ்ச துஷ்யேது யஸ்ச அதிவேலம் பஜதே த்விஷந்தம். யாரொருத்தன் தர்மத்தை மீறி நடந்துட்டு ஒத்தருக்கும் தெரியாம நான் மீறிவிட்டேன் பார்னு சந்தோஷப்படுறான் இல்லையோ, அவனை சரியா யமதர்மராஜன் அடையாளம் கண்டுபிடிச்சு கூண்டு போடுவான். தர்மசாஸ்திரம் ஒண்ணு சொல்லியிருக்குன்னா அதை யாரும் நம்மளை கண்டு கொள்ளவில்லை, ஒத்தரும் பார்க்கல போல் இருக்குன்னு சுத்து முத்தும் பார்த்துட்டு தப்பு பண்றானோ இல்லையோ. ஆனா அப்ப நிறைய சாட்சி இருக்கு, ஒன்னு ரெண்டு இல்ல பதினேழு பேரை பெருமாள் பக்கத்திலே சாட்சி வச்சிருக்கார். பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம், சூரியன், சந்திரன், அக்னி, இத்தனை பேர் சாட்சி. இவாள யாரானு ஒருத்தர் பார்க்காம நம்ம ஒரு காரியத்தையுமே பண்ண முடியாது. வெளிச்சம் இல்லாத இடத்துல செய்ய போறோமா, காற்று இல்லாத இடத்துல செய்ய போறோமா, பூமி இல்லாத இடத்துல செய்ய போறோமா? இவ எல்லாரும் நித்தியப்படி ஒன்னு அனுப்பிச்சுட்டே இருப்பா பெருமாளுக்கு. அதாவது இந்த நிறுவனங்கள்லாம் விற்பனைக்கு பிரதிநிதி வச்சுட்டு இருக்கும். அவ அன்னன்னைக்கு என்ன வித்தா என்ன வாங்கினாங்கிறத சாயங்காலமான எழுதி அனுப்பிச்சுடணும். அதே போல இந்த பதினேழு பேரும் நித்தியம் சாயங்காலம் வைகுண்டத்துக்கு அனுப்புவா போல் இருக்கு. உலகத்துல என்னென்ன நடந்தது, ஆர் ஆர் என்னென்ன பண்ணா அப்படின்னு போகும். அதுவும் இன்னைக்கு ரொம்ப சீக்கிரம் போயிடும், கடிதமே போட வேண்டாம், தட்டினா போகும். அதனால பெருமாள் ரொம்ப சீக்கிரம் எல்லாத்தையும் என்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சு விடுவார். அப்படி தெரிஞ்சுப்பார்னு தெரிஞ்சதுனால் நாம் யார் ஒருத்தன் தர்மத்தை மீறிட்டு அதுக்கு சந்தோஷப்படுகிறானோ தவறு, அவன் நரகத்துக்கு செல்லுகிறான். அதிவேலம் பஜதே த்விஷந்தம். விரோதியை எப்பொழுதுமே வணங்கக்கூடாது, விரோதி வீட்டுல சாப்பிடவும் கூடாது, விரோதி நண்பனார வரைக்கும் பொறுமையோடு இருக்க வேண்டும். விரோதியை கொண்டாடுவதோ எது செய்வதோ கூடாது. இப்ப ராவணன் ராமனுக்கு விரோதின்னு ஆன பிற்பாடு அவனை வெட்டலே கொல்லலே ஒண்ணு மண்லையே தவிர எக்காரணத்தை கொண்டு அவனை புகழ்ந்தோ அவனை பத்தி எதுவுமோ ராமன் பேசவே மாட்டார். பேசுறதையே நிறுத்திடுவார். என்னை எப்படி பேசினாலும் உலகம் எப்படி எடுத்துக்கும்னு தெரியாது. இந்த அறிக்கை போரெல்லாம் அப்பப்ப நடக்கிறது இல்லையோ அரசியல்ல, அதுல சும்மா இருந்துட்டான்னா ஒரு வம்பும் வராது. நாம ஏதானும் ஒண்ணு சொல்ல போனால் இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ அப்படின்னு பத்திரிகைக்காரர்களுக்கும் பத்திரிகை செய்தி வேணும். அதனால யாரான்னு ஏதான்னு சொன்னா என்னமோ பெரிய விதுரர் வாக்கியம் கீதா வாக்கியத்தாட்டம் எடுத்துனுடுவா. ஒரு லாபம் இல்லை, ஒரு அர்த்தம் இருக்க போறது இல்லை. அவர் அதெல்லாம் தெரியாம தான் சொல்லியிருப்பார். ஆனா இவரா இட்டு கட்டி இட்டு கட்டி பத்திரிக்கை தானு கிடைக்கிறதான்னு பாக்குறாரு இல்லையோ. அதனால விரோதியை பத்தி எப்போதும் பேசாதிருத்தல் நலம். இப்பவும் நீதிமன்றத்துல ஒரு இருந்ததுனால் அதை பத்தி நாம எந்த பேச்சும் பேசக்கூடாதுன்னு சொல்றாளோ இல்லையோ, அதே அர்த்தத்துலதான் இவரும் சொல்லுகிறார். விரோதியை பத்தி நாம் பேசுவது கூடாது, அவர்கள் வீட்டில் கை நனைப்பதும் கூடாது. இத கண்ணனே பாண்டவதூதனா
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.